மூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேஷ் நம்மள இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த நடிகையும் என்ன ஒரு நடிகை இவ்வளோ அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு வந்து சொன்னதே கிடையாது ஓப்பனாகவே. நிஜமாவே சிம்ரனை அவமானப்படுத்தின நடிகை யாரு? உண்மையாகவே அங்கே என்னதான் சார் நடந்தது? இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே மேலோட்டமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் பத்திரிகை துறையில் இருக்கீங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைச்சிருக்கும்ல.
சிம்ரன் இப்போ சமீபத்தில் பேசினது வந்து ரொம்ப மனசு வலியோட ஒரு விஷயத்தை அவங்க பேசியிருக்காங்க. அது அந்த அளவுக்கு பேசுகிறாங்கன்னா இந்த அளவுக்கு மனசு கஷ்டப்படுத்தி இருந்தால் பேசியிருப்பாங்க. ஸோ அதை ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணாங்க. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு நடிகரும் உள்ளுக்குள்ளே வர்றாங்க. அந்த நடிகை யாருங்கிறதை பேசுவோம். அந்த சிம்ரன் பேசின அந்த நடிகை யார், அவங்க அவங்க ரெண்டு பேருமே பண்ணியிருக்காங்க ஒரு விஷயம். அவங்க பேசுகிறத வச்சு நம்ம யாருங்கிறதையே நம்ம முடிவு பண்ண வேண்டியதாக இருக்குது. அது சம்மந்தமாக யாருங்கிறதையும் நம்ம டீட்டெயிலாக நம்ம பேசுவோம். நம்ம ஒன் பை ஒன்னாக பேசலாம். இப்போ குட் பேட் அகிலியிட வந்து ரொம்ப லாங் பீரியடுக்கு அப்புறமேல் சிம்ரன் உள்ளே வந்தாங்க. சிம்ரன் வந்து ஒரு நாலு சீன் வந்தாலும் பட்டையை கிளப்பிட்டு போனாங்க. என்னடா இது திடீர்னு பார்த்தா இந்த கேரக்டரில் வந்து சிம்ரன் கலக்கிறாங்களே அப்படின்னு பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இதை வேற யாருமே கொடுத்துருக்கலாமே அப்படின்னு கூட நாதிக்கு வந்து ரொம்ப லைக் பண்ணார். ஏன்னா சிம்ரன் வந்து அவர் ஃபர்ஸ்ட் படத்தில் சிம்ரன் ஒரு ஒரு கேமியோ பண்ணாங்க. அந்த ஒரு நட்பின் அடிப்படையில் வந்து அஜித் ஒன்றை வந்து இமிடியேட்டாக வந்து சிம்ரன் ஒரு சீன் வந்தாலும் நான் வர்றேன் அதுக்குன்னு சொல்லிட்டாங்க. அஜித்துக்கான எதனாலும் பண்ணுவேன் அப்படின்ட்டாங்க. அப்படி சொல்லி வர வைக்கப்பட்ட படம் தான் குட் பேட் அக்லி. நாலு சீன் டைலாக் பவர்ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. ட்ரெய்லரில் வேலை ஃபோக்கஸ் பண்ணாங்க. ட்ரெய்லரோட எண்டில் சிம்ரனை வச்சு முடிச்சாங்க. படம் பார்த்துக்க பார்த்தா கிளாப்ஸு, சிம்ரன் வர சீன்லாம் பயங்கர கிளாப்ஸு. அவங்களே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் நமக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த படத்தில் வந்து உலக அளவில் வந்து அவங்க ரொம்ப பாராட்டப்பட்ட பேசின விஷயங்கள் நிறைய வந்து லண்டனில் பார்த்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் நம்ம. ஸோ இப்படி வந்து குட் பேட் அக்லியில் வந்து அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேம் ஆகிறாங்க. ஃபேம் ஆகிட்டு எல்லாம் பண்ணும்போது பார்த்தோம்னா அடுத்தடுத்து படங்கள் நிறைய கமிட்மெண்ட்ஸ் வருது. சிம்ரன் திடீர் ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க, படங்கள் நிறைய கமிட் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து போகிறாங்க. இதற்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய என்னுடைய என்னுடைய மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக அந்த படத்தை நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சிம்ரன் வந்து ஓப்பன் பண்ணாங்க. இப்போ சிம்ரன் இந்த ஜேஎஃப்டபிள்யூ அந்த ஃபங்க்ஷனில் விருது வாங்கிட்டு ஒரு விஷயத்தை பேசும்போது சொல்கிறாங்க. அதாவது அந்த விருது வாங்கிட்டு ஒரு விஷயத்தை சிம்ரன் பேசுகிறாங்க. அப்போது அவங்க ஒருத்தருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகை வந்து பண்ணின ஒரு விஷயத்தை வந்து அவங்க நீங்கள் இந்த மாதிரி ரோலில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, பட் பார்த்தேன், பட் நீங்கள் இப்படி நடிப்பீங்களா அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு என்னமோ தெரியல, ஒரு ஒரு மாதிரி தோணுச்சு எனக்கு.
சர்ப்ரைஸாக இருக்கு.
சர்ப்ரைஸாக இருந்தது. பட் நல்லா இருக்குது, நல்லா இருந்தது. ஆனால் அது நீங்கள் பண்ணியிருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சிம்ரன் வந்து ஒரு மெசேஜை போடுறாங்க. போட்டு அவங்களுடைய நல்ல எண்ணத்தில் இப்படிலாம் இருக்கே, ஏன்னா அந்த ஆர்டிஸ்ட் வந்து எப்படிலாம் இங்கே படம் பண்ணியிருக்காங்கிற ஒரு விஷயம் தெரிய வரும் நமக்கு. அதை அந்த கருத்தில் கொண்டு தான் அவங்க ஒரு வந்து ஒரு ஃபார்வேர்டை அந்த வந்து மெசேஜை பண்ணுறாங்க, நல்ல ஒரு தாட்ஸில் தான். பட் அது அவங்களுடைய பார்வைக்கு அது தவறுதலாகப்படுது.
தவறுதலாக படும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே ரிட்டர்ன் ஒரு மெசேஜ் போடுறாங்க. நீங்கள் இப்படி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆன்டி ரோல்லாம் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, அதெல்லாம் தேவையா அப்படிங்கிறது மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க ஒரு மெசேஜ் போடுறாங்க. இது இவங்க வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம ஒரு நல்ல கண்ணோட்டத்தோட ஒரு நல்ல விதமாக தானே நம்ம பண்ணணும், நம்ம அவங்க ஏன் நம்மளை போய் ஆன்டி ரோல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறது மாதிரி கொஞ்சம் ஹேட் ஆகிறது மாதிரியான ஒரு மெசேஜை போட்டோன்னே இவங்க டோட்டலாக மைண்ட் ஆஃப் ஆகுறாங்க. அதோட வெளிப்பாடு தான் இந்த ஜேஎஃப்டபிள்யூல விருது வாங்கும்போது அதை தாங்க முடியாமல் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. சிம்ரனுடைய எவ்வளோ ஃபேன்ஸு கூட இருந்த ஆர்டிஸ்ட்லாம் பார்த்தா அவங்களுடைய டான்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு கீர்த்தி சுரேஷ் ஒரு பக்கம் பேசுறது, சிம்ரன் ஓன், ஏன்னா அவங்க பெரிய ஒரு ட்ரீம் கேலாக இன்ன வரைக்குமே வந்து ஒரு தேவதையாக தான் சிம்ரன் வந்து இண்டஸ்ட்ரியில் இருந்துகிட்டு இருக்காங்க. பட் அப்படி ஒரு விஷயத்தை கன்வே பண்ணி சிம்ரன் வந்து ஒரு மேட்ரை ஒன்று அடிக்கிறாங்க, இப்படிலாம் அவங்க பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டப்பா டாப்பா ரோல்லலாம் நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு விஷயத்தை அடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா லைலா ஃபோக்கஸ் பண்ணுறது மாதிரியான ஒரு விஷயமாகவும் தெரியுது. ஆனால் லைலா கிடையாது. பட் இவங்க யாரை குறிப்பிடுறாங்கன்னா அந்த ஆர்ட் அந்த ஆர்டிஸ்ட் பேரை அவங்க சொல்லலை, சொல்லாமல் ஒரு விஷயத்தை அடிக்கிறாங்க. அதில் என்ன குறிப்பிடுறாங்கன்னா டாபா ரோல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும் போது தான் யார் இது டாப்பா அப்படிங்கும் போது சோசியல் மீடியால எல்லாம் யாரா அது டாபா டாபான்னு அதை சர்ச் பண்ணும்போது தான் தெரியுது வருது இவங்க யாருங்கிறது ஒரு விஷயம் தெரிய வருது மேட்டரை. இப்போ நமக்கு அப்போ தான் தெரிய வருது சிம்ரன் குறிப்பிட்டது அவங்க தான் அப்படின்னு சொல்லி. பட் அவங்களும் இப்போ சிம்ரன் எப்படி ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை தோணுச்சுன்னு சொல்லி அவங்க மெசேஜ் போட்டாங்களோ அவங்க கூட ஒரு வகையில் பாசிட்டிவாக கூட தோணிருக்க மாதிரி கூட அவங்க கன்வே பண்ணியிருக்கலாம். நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு ஏஞ்சலாக இருக்கீங்க, நீங்கள் ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு வந்து ஹீரோயினுக்கு அம்மாவா ஒரு ஆன்டி கேரக்டர் பண்ணணுமாங்கிற நோக்கத்தில் கூட அவங்க போட்டிருக்கலாம். பட் இவங்க வந்து இப்படி ஒரு மெசேஜை போட்டு பண்ணுறாங்க. பட் இதுக்கிடையில் என்னென்னா அவங்க வந்து ரொம்ப ட்ராவல் ஆனவங்க, அவங்க ரெண்டு பேருமே ஒன்றா ட்ராவல் ஆனவங்க தான், நல்லா தெரிஞ்சவங்க தான். பட் ஒருத்தர் ஒருத்தர் இப்போ மெசேஜில் வந்து அட்டாக் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட்
விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க. அப்புறம் ஏன் சார் வந்து ஜோதிகா பேரை அவங்க சொல்லவே இல்லை மேடையில்? அப்படி இருக்கும்போது ஏன் ஜோதிகா எல்லாருமே டார்கெட் பண்ணுறாங்க?
இப்போ சமீபத்தில் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஜோதி அவருடைய டாப்பிக்கு தான் ரொம்ப வைரலாகி போய்கிட்டே இருக்குது. அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டே வந்து வேற மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருந்த வரைக்கும் அவங்களுடைய பேச்சு நடவடிக்கைகள் ஒரு மாதிரி இருந்தது. பட் நல்ல நடிகை மறுப்பதற்கே இல்லை. ஹிந்திக்கு என்னைக்கு மும்பை போய் செட்டில் ஆனாங்களோ அதற்கப்புறமேல் தமிழ் இண்டஸ்ட்ரியை அட்டாக் பண்ணி பேசுகிறதாக தான் அவங்களுடைய அந்த பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. காரணம் கேட்டிங்க அப்படின்னா நம்ம தமிழ் ஃபீல்டில் வந்து ஹீரோவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஹீரோயினுக்கு கொடுக்கறதில்ல. மரத்தை சுற்றி சுற்றி பாட்டு பாடுறதா தான் வைக்கிறாங்க, அவ்வளோ இம்பேக்ட் இல்லை அப்படிங்கிறது மாதிரிலாம் ஒரு விஷயத்தை வந்து அவங்க பதிவு பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து அவருடைய ஹஸ்பண்ட் சூர்யா பண்ண படம் கங்குவா படத்துடைய மிகப்பெரிய ஒரு தோல்விக்கு வந்து ரசனே இல்லாதவர்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்திலே அவங்க பதிவு பண்ணுறாங்க.
இது வந்து எதை நோக்கி இப்போ அவங்க பேசுகிறாங்கன்றதே ஒன்றும் புரியல. அதை வச்சு தான் சோசியல் மீடியாவில் வந்து கான்ட்ரவர்சி ஹெவியாக ஜோதியா மேலே போய்கிட்டு இருக்கு. ஜோதியா ஒரு விஷயத்தையும் நினச்சி பார்க்கணும். அவங்களுடைய ஃபஸ்ட்டு படம் வாலி பண்ணும்போது சிம்ரன் டாப்பில் இருந்த ஹீரோயின் அவங்க. அவங்க நினச்சிருந்தாங்கன்னா ஜோதி அவருடைய இந்த கட்ஷாட்டே தேவையில்லைன்னு சொல்லியிருக்கலாம் அவங்க. ஏன்னா எஸ் ஜே சூர்யா டைரக்ஷனில் ஃபஸ்ட்டு படம், பட் எதுவும் சொல்லலை. இன்னொன்று எடுத்துட்டிங்கன்னா சூர்யாவுடைய ஃபஸ்ட்டு படம் நேருக்கு நேர், அதில் ஜோடியே சிம்ரன் தான் உங்களுக்கு. அதில் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஹீரோயின் வந்து சிம்ரன் பண்ணாங்க. ஸோ அவங்களோட வளர்ச்சியில் ஜோதியோட மிகப்பெரிய வளர்ச்சியில் சிம்ரனுக்கு பங்கு இருக்குன்னு தான் கண்டிப்பாக சொல்லுவேன். அதற்கு இன்னொன்று அது காரணத்தையும் சொல்லிடுறேன். சந்திரமுகி படத்தில் ஜோதியா பண்ண ரோல் இருக்குது பார்த்தீங்களா, அது முதல்ல சிம்ரன் பண்ண ரோல். அது சிம்ரனுடைய சில பர்சனல் ப்ராப்ளம்லாம் நிறைய இருந்ததுனால அந்த கேரக்டரில் டான்ஸ் எல்லாம் பண்ணணும்னு சொல்லி பண்ண முடியாத சூழ்நிலை வந்தது. Director P Vasu Rajini sir கூட சிம்ரன் பண்ணால் நல்லா இருக்கும் ரொம்ப ஹோப் கொடுத்தாங்க. பி வாசு நீ பண்ணாதான்ப்பா நல்லா இருக்கும், ஏன்னா டான்ஸ்னால் நீ தான் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னாங்க. பட் சிம்ரன் நல்லா பண்ண முடியல. ஸோ வெளியே போனாங்க ஒரு மூணு நாள் ஷூட்டிங் அப்புறம். அதற்கப்புறம் தான் ஜோதி அதுக்குள்ளே வந்து நடித்தாங்க. ஸோ ஜோதியாவுக்கு வந்து தமிழ் அவள் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க இல்லையா. சந்திரமுகி என்ன படம் உங்களுக்கு? ரஜினி சார் நடித்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலே ஓடின படம். அந்த சந்திரமுகியே ஃபீமேல் ஓரியன்டல் பேர். அப்புறம் வந்து மொழி படம் எடுத்துங்க, இவ்வளோ பாலா சார் படம் எடுத்துங்க. அதை இவ்வளோ படங்களுக்கு மத்தியில் வந்து நிறைய ஹிட்டு கொடுத்ததே தமிழில் தான் அவங்க. பட் இன்னைக்கு ஹிந்தியில் போய் செட்டில் ஆனதுனால அதை தூக்கி பேசி தமிழ் ஃபீல்டை வந்து மட்டம் தட்டி பேசுறது அவ்வளோ நியாயமாக தெரியல என்னை பொறுத்த மட்டும். அவங்க பார்த்தா தம்மடிக்கிற சீனில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜோதியா இது பண்ணுவாங்களானே ஒரு வந்து மிகப்பெரிய ஒரு ஷாக்காக இருக்குது. சிம்ரன் இன்ன வரைக்குமே ஜென்யூனான ரோலில் தான் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ அவங்க. அதை இதை அப்படியே எடுத்துட்டிங்கன்னா ஒரு சின்ன விஷயத்தையும் சொல்கிறேன். ஜோதியாவுடைய அம்மா அவங்க வந்து சிம்ரன் ஃபேன்ன்றாங்க. ஜோதியா கிட்ட நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. நீ நீ வந்து சிம்ரன் படத்தை பாரு, அவங்களோட ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் பார், டான்ஸை பார், என்ன டான்ஸ் ஆடுறாங்க, நீ என்ன ஆடுற, நீ இதெல்லாம் ட்ரைனிங் எடுத்துக்கோன்னு சொல்லி சிம்ரனை பார்த்து இவ்வளோ விஷயங்கள் கற்றுக்குன்னு ஜோதி அம்மா சொன்ன ஒரு விஷயம் ஒன்று. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா சிம்ரனும் ஜோதியும் அப்பப்போ ரெண்டு பேரும் மீட் பண்ணி ஃப்ரெண்ட்ஷிப்பாக நிறையா ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இதே ஜேஎஃப்டபிள்யூ ஃபங்க்ஷனில் மீட் பண்ணியிருக்காங்க. அக்கா தங்கச்சி மாதிரி ட்ராவல் பண்ணதா ஒரு விஷயத்தில் ஜோதியாவே பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ மேலே வந்து சிம்ரன் மேலே இருந்த ஒரு ஜோதிகா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு தலையில திருப்பி போட்டது மாதிரி டோட்டலாக அட்டாக் பண்ணி பேசுகிறாங்க. சிம்ரன் போட்ட ஒரு மெசேஜுக்கு வந்து அவங்க அக்செப்ட் பண்ணலாம், வேறு மாதிரி போட்டிருக்கலாம். நீ இப்படி ஒரு மெசேஜ் ரிட்டர்னை போட்டு விட்டு வேற மாதிரி இவருடைய அவங்களுடைய பயணம் வேற மாதிரி போகுது. அதற்கு ஒரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு மும்பையில் செட்டில் ஆகிட்டா தமிழ் ஃபீல்டு தேவையில்லை, தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறது இல்லைங்கிற ஒரு விஷயம். இப்போ அவங்க ஜோதிகா அவர்கள் வந்து மும்பையிலேருந்து சென்னைக்கு வந்தால் கூட மயிலாப்பூரில் இருக்கிற ஒரு வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ்லேருந்து தங்குறாங்க. இங்கே சிவகுமார் சார் வீட்டுக்கு கூட வர்றது கிடையாது. அவங்க டோட்டலாக விலகிட்டாங்க. சூர்யா தான் மும்பைக்கு போகிறாரு, இங்கே வர்றாரு. இப்படி டோட்டலாகவே தமிழ்நாடை வந்து கட் பண்ணிட்டாங்க. இது சோசியல் மீடியாவில் அவங்க நிறைய பேசின விஷயங்கள்லாம் வச்சு தான் பொறுத்துக்கவே முடியாத நம்ம சோசியல் மீடியா எல்லாமே வந்து இப்போ ஜோதியாவை அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கேரக்டரையே அப்படி மாறுச்சு. இங்கே இங்கே இருந்த வரைக்கும் நல்லா இருந்தாங்களே, மும்பை இப்படி மாறினாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இன்னைக்கு ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்காங்க. இது இது ஒட்டு மொத்தமாக இவங்களுடைய கருத்து பார்த்தீங்க அப்படின்னா சூர்யா தலைமையில தான் போய் உழுது. இப்போன்னு பார்த்தா மே ஒன்றாந்தேதி ரெட்ரோ படம் வருது. ஏற்கனவே நிறைய தோல்வியில் கொடுத்துட்டு உட்காந்துருக்க ஒரு மனுஷன் தேவையில்லாத பல சர்ச்சைகளில் வந்து மாட்டுது. ரெட்ரோ படத்துக்கு என்ன ஒரு ஸ்டேஜ் வருங்கிறது வேற தெரியல. இப்போ இந்த பிரச்சனை மத்தியில் சூர்யோடைய அப்பா சிவகுமார் வேற வந்து ஒரு மேட்டரை மேடையில் உட்காந்து எவன்டா சிக்ஸ் பேக் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி வாடா போடான்னு எல்லாத்தையும் பேசி எவன் வச்சிருக்க, எந்த நடிகர் வச்சிருக்காங்கிற அளவுக்கு மேடையில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. பெரிய குண்டு தூக்கி போட்டது மாதிரி இருக்கு அவருடைய பேச்சு. கேட்டோன்னு ஆடியன்ஸில் எல்லாமே அப்படி ஷாக் ஆகுறாங்க. எதுக்கு சிவகுமார் இப்படி பேசினாருன்னு எனக்கே புரியல. சிக்ஸ் பேக் வச்சது வந்து சூர்யா அப்படிங்கிற விஷயத்த அழுத்தமாக சொல்றார். இருக்கட்டும், நல்ல விஷயம், தப்பே கிடையாது. இதற்கு முன்னாடி யார் யார் வச்சிருக்காங்க சிவகுமார் சார் கண்டிப்பாக தெரியாமல் இருக்குமா? அவர் சீனியர் ஆர்டிஸ்ட் இல்லையா, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? அர்ஜுன், அப்புறம் அருண் பாண்டியன், அருண் விஜய், தனுஷ், லிஸ்ட்டு ஏறிட்டே போவோம். அப்புறம் சரத்குமார், மிஸ்டர் மெட்ராஸ், சாதாரண விஷயம் கிடையாது. எத்தனையோ நடிகர்கள். பட் இவர் எவனா வச்சிருக்கான், யாரா அதுன்னு உரிமை, அதாவது நீங்கள் நீங்கள் வந்து அரவணைச்சு போகிறது ஒரு விஷயம், திட்டுறது ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இவர் பார்த்தா திட்டுறது மாதிரி தான் இருக்கு, சூர்யா உயர்த்தி பேசுகிற நிலைமைக்கு பார்த்து இப்போ சூர்யா அவருடைய மேட்டு திணறுது. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ரசிகர்கள், எல்லாத்துக்கும் ரசிகர்கள் இருக்காங்க. சூர்யாவுக்கு மாதிரி எல்லாத்துக்கும் இருப்பாங்களே, எல்லா நடிகருடைய ரசிகர்களும் கொந்தளிச்சு போயிருக்காங்க. இப்போ எப்படியா நான் எங்கள் தலைவன் வச்சிருக்கான், எங்கள் அண்ணன் வச்சிருக்கான்னு ஒவ்வொருத்தர் இப்போ கமெண்ட்ஸில் போட்டு வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சூர்யாவுடைய படம் ரெட்ரோ வேறு ரிலீஸ் ஆகுது ஒன்றாம் தேதி. எல்லா ரசிகர்களும் வச்சு செஞ்சான்னு வச்சுங்க, சரி சோழியை முடிச்சு விட்ருவாங்கல்ல. அவரே திணறிட்டு இருக்காரு ஏகப்பட்ட தோல்வி படங்களை கொடுத்துட்டு. இப்போ இதோட நிலைமை என்னன்னு தெரியல. ஒரு பக்கம் பார்த்தீங்க, ஒரு பக்கம் பார்த்தா சிம்ரனை ஒரு பக்கம் அட்டாக் பண்ணி ஒரு மேட்டர் போயிடுச்சா, சிம்ரனுடைய ஃபேன்ஸ் இப்போ வேறு இருக்காங்க, வா வா வான்னு வெயிட் பண்ணுறது மாதிரி இருக்கு இப்போ அதை. ஏன்னா அஜித்துடைய ஃபேன்ஸு இப்போ சிம்ரனுடைய ஃபேன்ஸை கிட்டத்தட்ட மாறிட்டாங்க. ஏன்னா தலை படத்தில் நடித்து இந்த தலைவி மாதிரி இப்போ தலைவன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க சிம்ரன், இப்போ நிறைய ஃபேன்ஸ் வேறு. ஸோ இப்படி ஒரு பக்கம் போகும்போது ஒட்டு மொத்தமாக வந்து எல்லா நடிகை நடிகருடைய ஃபேன்ஸும் சேர்ந்து ஒரு கச்சேரி பண்ணாங்கன்னா அந்த கச்சேரி எப்படி இருக்கும் உங்களுக்கு? தேவையில்லாமல் வந்து ஜோதிகா தான் சில பிரச்சனைகளை போட்டு கிளப்பி விட்டு சூர்யாவை கிளப்புறாங்க அப்படின்னா சிவகுமார் சாரும் பேசுறது வந்து அவ்வளோ வந்து அவ்வளோ சரியாக இல்லாத மாதிரி தோணிருச்சு. இப்போ ரெட்ரோ படத்தினுடைய நிலைமை தான் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. படம் வெற்றி அடையுங்கிறது தான் நம்முடைய கருத்து, அது மாற்று கருத்தே கிடையாது. இப்படிலாம் சில விஷயங்களை பேசி சூர்யாவை திணறடிச்சிட்டு இருக்காங்க எல்லா பேருமே அதை. ஸோ சமூக தலைவர் சரி சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் வருது. காரணமே ஜோதிகா தேவையில்லாமல் பேசுனது, சிவகுமார் சார் ஒன்று பேசுனது. சூர்யா வந்து வாயை திறக்கணும், அவர் அமைதியாக இருக்கார். அவர் வாயை திறந்து ஜோதிகாவையும் இவரையும் லாக் பண்ணாதான் நிறைய விஷயங்கள் வந்து எல்லாமே க்ளோஸ் ஆகுங்கிறது தான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன் சார்.
இந்த இடத்துல நான் சூரி கூட சிக்ஸ் பேக் வச்சிருந்தார்ல சார்.
ஆ சூர்யா ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டு, அவரு தன்னுடைய ஸ்ட்ரெச்சரை மாற்றி சிக்ஸ் பேக் ஒன்று வச்சுருக்காங்க. இது பெருமைக்குரிய விஷயம். சூர்யாவுக்கு தப்பே கிடையாது தான். பட் நீங்கள் அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி பேசக்கூடாது. என் பையன் கஷ்டப்பட்டான் வச்சா உங்களுக்கு ரசிகர்களாக கொடுத்தான் அப்படின்னு நீங்கள் பேசுனீங்கன்னா அதுக்கு ஒரு வந்து ஒரு உயர்வு இருக்குது. எப்பயுமே சிவகுமார் சார் வந்து எப்பயுமே கொஞ்சம் தூக்கி தான் பேசிட்டே போவார். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இப்போ எனக்கு நான் கடைசியாக ஒரு இறுதியாக ஒரு கேள்வி கேட்குறேன் சார். இப்போ வந்து ஜோதிகா இந்த மாதிரி பேசுகிறாங்களா, தமிழ் சினிமா அடித்து பேசுகிறாங்கல்ல, இப்படி நம்ம அடித்து பேசும்போதோ நம்ம ஹஸ்பண்ட் படம் இங்கே தமிழ் நாட்டில் வந்து ரிலீஸ் ஆகும்போதோ இதுக்கு பாதிப்பு வரும்னு அவங்க தோணவே இல்லையா? இப்போ இறுதியாக கடைசியாக ஒரு கேள்வி சார், என்ன அப்படின்னா, இப்போ நம்ம தமிழ் சினிமாவை வந்து இப்படி அடித்து பேசுகிறோம்ல, நாளைக்கு நம்ம ஹஸ்பண்டோடைய படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகும்போதோ ரசிகர்கள் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்களா? அவங்க மைண்டில் தோணலையா? ஏன் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அது பெருசாக வந்து அவங்க மன்னிப்பே கேட்கல, நான் வந்து வேற ஒரு இதுவில் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே அவங்க மன்னிப்பே கேட்கலையே சார். இது வந்து சூர்யா படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக மாறணும், ஏன் அவங்க யோசிக்கல?
சார்? யோசிக்கணும், எதுக்கு பேசணும்னு கேட்குறேன். நீங்கள் பேச வேண்டிய அவசியமே இல்லையே. நீங்கள் எந்த லாங்குவேஜுக்கு போனாலும் என்னாலும் படம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. நீங்கள் வளர்த்து விட்ட தமிழ் இண்டஸ்ட்ரியும் தூக்கி அடிக்கிறது மிகப்பெரிய தவறுங்க. கண்டிப்பாக ஒன்றாந்தேதி வரக்கூடிய படம் ரெட்ரோ படத்தோட ஹஸ்பண்டு சூர்யாவோட படம் வந்து வரப்போகுதுன்னா அவங்க ப்ரொமோஷனில் கலந்துக்கணும், சென்னைக்கு வரணும், படத்தை பற்றி பேசணும், எல்லாத்தையும் அரவணைச்சு போயிருக்கணும். ஆனால் இதுக்கு பாதிப்பு வருங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சே பண்ணுறாங்கன்னா ஏதோ வேற நோக்கம் ஏதாவது இருக்கான்னுங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. டோட்டலாக சூர்யாவை தூக்கிட்டு மும்பையில் செட்டில் ஆகலான்னு பார்க்குறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பட் அது புரியணும். புரியாத ஆர்டிஸ்ட் கிடையாது, அவங்க சாதாரண ஆளும் கிடையாது. கண்டிப்பாக இனிமேலாவது அவங்க வந்து தெளிவாக பேசணுங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன் சார்.
ஓகே சார், இது வந்து இழுக்க இழுக்க இது வந்து போயிட்டே இருக்குது. இது வந்து பிரச்சனை வந்து எங்கேயோ போயிட்டு கடைசியில் எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ வந்து முடிஞ்ச மாதிரி இப்போ சூர்யா தலையில தான் வந்து மொத்தமாக விழிஞ்சிருக்கு அப்படிங்கிற போது நம்மளுக்கே வருத்தமாக தான் இருக்குது.
கண்டிப்பாக
ஓகே சார், இன்னும் இதை பற்றி அடுத்த தகவல் என்ன அது கிடைச்சுன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பேசலாம். நன்றி சார்.
நன்றி.